ஹாய் ஹலோ சிஸ்டம்பர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ஒரு குட் நியூஸு. ஸோ அவங்க கூட ஷேர் பண்ணணும்னு ஒரு ஆசை, அதனால் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ இது எத்தனை பேருக்கு குட் நியூஸ்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஐடிகேல இருக்கவங்க எல்லாருக்குமே இது நல்ல ஒரு நியூஸு, நல்ல ஒரு வாய்ப்பும் கூட. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்ப்யூட்டர் படித்தவங்க எல்லாத்துக்குமேவும் ஒரு வேலை வாய்ப்பு வருது. கண்டிப்பாக அது ஐடிகேல இருக்கவங்களுக்கும் முன்னுரிமை கொடுத்துருக்காங்க, ரொம்ப சந்தோஷம். 8300 பேர் தான் டோட்டல் தமிழ்நாட்டில் 8300 பேர் தான் எடுக்கிறாங்க. அது இன்னும் இல்லம் தேடி கல்வியில் இருக்கவங்களுக்கு இந்த பணியில் இருக்கவங்க தேர்ந்தெடுக்கிறாங்கன்றப்ப ரொம்ப சந்தோஷம். அது கண்டிப்பாக இதுக்கு வந்து எக்ஸாம் வச்சு தான் எடுக்கிறாங்க. அது என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, எம்இஸுக்கும் ஹைடெக் லேபுக்கும் எடுக்கிறாங்க. கண்டிப்பாக இதுக்கு வந்து எக்ஸாம் எழுதி பண்ணுவாங்க. கண்டிப்பாக நானும் ட்ரை பண்ணுவேன். ஸோ இதில் சின்ன சின்ன வேலை வாய்ப்புகள் வர்றது இப்போ வந்து இப்போ கம்ப்யூட்டர் படித்தவங்களுக்கும் வர்றதுனால ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ மொத்தம் 53,000 தன்னார்வலர் வந்து இந்த இதுக்காக எழுத இருக்காங்க, எக்ஸாம் எழுத இருக்காங்க. கண்டிப்பாக இதுக்கான ப்ரீஃப் இன்ஃபர்மேஷன் வந்து நான் ஒரு விரிவான இன்ஃபர்மேஷன் வந்து நைட்டு இந்த ஐடிகேலேருந்து அனுப்புகிறேன்னு சொல்லி மெசேஜ் அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இது நம்ம கிடைக்குதோ கிடைக்கல ரெண்டாவது பட்சம், கண்டிப்பாக இதை அட்டன் பண்ணி பார்க்கணும், அட்டன் பண்ணுவோம். நம்ம படித்ததுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கின்றப்ப நம்ம அதை நழுவ விடக்கூடாது, மிஸ் பண்ணக்கூடாதுன்ற ஒரு எண்ணம். கண்டிப்பாக நம்மளுக்கான பலன் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஐடிகேல இருக்கவங்க எல்லாருமே இதை ட்ரை பண்ணுங்கள். இது போக இன்னும் ஒரு வேலை வாய்ப்பு வரும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஐடிகேல இருக்கவங்க ஃபஸ்ட்டு முன்னுரிமை கொடுத்துட்டாங்க. அடுத்து கம்ப்யூட்டர் படித்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இதுலவும் கம்ப்யூட்டர் மட்டும் படித்தவங்களும் இருக்காங்க. இது கம்ப்யூட்டரவே எடுத்து தனியாக குரூப்பாக எடுத்து படித்தவங்களும் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கான வேலை வாய்ப்பு அடுத்து அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிஎட் முடித்தவங்க எல்லாத்துக்குமே அடுத்து ஒரு வேலை வாய்ப்பு வரும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதுலேயுமே எல்லாத்துலேயும் ட்ரை பண்ணி பார்க்கன்ற ஒரு எண்ணம் எனக்கு, பண்ணுவேன் கண்டிப்பாக. ஏன்னா நம்ம இவ்வளோ நாள் காத்துக்கிட்டு இருந்தோம், ஒரு பலன் கிடைக்குன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக எல்லாருக்குமே இது மாதிரி காத்துக்கிட்டு எல்லாருக்குமே நல்லபடியாக ஒரு பலன் கிடைக்கும்னு மனசார கடவுளை வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். Thanks to all.